நகை விஷயத்தில் பாக்கியம் இந்த மாதிரி கேவலமான ஒரு செயலை செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் முன்கூட்டியே கெஸ் பண்ணீங்களோ மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு தருவீங்க அன்பு உறவுகளே. நம்ம ராஜி மீனா மேலே தான் முழுக்க முழுக்க தப்பு சொல்லணும். ஏன்னா இந்த விஷயம் அவங்களுக்கு தெரியும். அந்த மயிலோட ஃபேமிலி அடுத்தடுத்து ரொம்பவே வந்து மோசமாக தான் நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
கொஞ்சம் உஷாராக இருந்திருக்கலாம். முன்கூட்டியே வந்து நகை விஷயத்தை பற்றி வீட்லேயும் சொல்லி போலீஸ்கிட்டையும் சொல்லியிருந்தா இப்போது அடுத்த பிரச்சனை வந்து நின்றுருக்காது. இன்றைக்கான எபிசோடு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக போச்சுன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா பழனியுமே ஓரளவுக்கு வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க நம்ம கோமதி பாண்டியன் வந்து பழனியோட நல்ல மனசை. அதே மாதிரி இங்கே நம்ம ராஜியுமே பார்த்திங்கன்னா தான் மனசில் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து லெட்டர் மூலம் தான் சித்தப்பாவுக்கும் அப்பாவுக்கும் வந்து வெளிப்படுத்திட்டாங்க. ரெண்டு பேருமே வந்து கண்கலங்கி தான் போயிட்டு இருந்தாங்க. சீக்கிரமே நம்ம ராஜியை வந்து முத்துவேல் சக்திவேல் வந்து ஏற்றுக்குவாங்கன்னு தான் தோணுது. ஏன்னா ராஜியோட அப்பாவை கூட விடுங்க, ஏன்னா அவருக்கு வந்து ராஜி மேலே பாசம் இருக்க தான் செய்யுது. ஆனால் சக்திவேல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவத்தோடு தான் வந்து இருப்பார். ஆனால் அந்த கல் மனசையே வந்து நம்ம ராஜி கரைய வச்சுட்டாங்க இன்றைக்கி. அவர் கண்ணில் இருந்தே கண்ணீர் வந்துருச்சு. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜியோட அந்த லெட்டரை படித்து ரொம்பவே எமோஷ்னல் ஆகிட்டார். சீக்கிரமே வந்து நம்ம ராஜியையும் அதே சமயம் நம்ம கோமதியையும் ரெண்டு ரெண்டு பேரையுமே சக்திவேல் முத்துவேல் வந்து ஏற்றுக்கணும் மனசார. ஏன் பாண்டியனோட மொத்த குடும்பத்தையும் வந்து ஏற்றுக்கணும். ரொம்பவே சூப்பராக போகும்.
அப்பத்தாலாம் ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க கோமதியோட ஃபேமிலியை நினச்சி. எவ்வளோ பெரிய விஷயம் நடந்துருச்சு, கோமதி என்ன பண்ணுறாளோ, அங்கே எல்லாரும் என்ன பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா இருந்துக்கிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு இதாக தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஃபேமிலியாச்சும் விடுங்க, என்னால் மயிலக்கா அப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி கூட பார்க்க முடியலை. அவ்வளோ நல்லவங்க மாதிரி பேசுவாங்க, எல்லாமும் அவங்க பண்ணுறது அவங்க மேலே தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தோணவே தோணாது. மயிலா இப்படிப்பட்ட ஆளாக இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தோணுது. அந்த மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நகை விஷயந்தான் அடுத்து வரப்போகிறது. இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷனில் வந்து நகையை வந்து ஒப்படைச்சிட்டு இதோட அந்த பிரச்சனையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நகையை குடி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் குடும்பம் போகிறாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம சக்திவேல் முத்துவேல் எல்லாருமே வராங்க. அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா நகையை பார்த்துட்டு பாக்கியம் வந்து ஒரு பெரிய ட்ராமா தான் போ ட்ராமா போடுறாங்க. நகையை வந்து எடுத்து பார்த்துட்டு நகை எல்லாமே கருத்து போயிருக்குதே, இது எங்கள் நகையே கிடையாது மேடம், இவங்க வந்து எங்களை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் வந்து ரொம்பவே வந்து பதற ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே இன்ஸ்பெக்டர் மேடம் எல் அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னம்மா என்ன சொல்கிறீங்க, நல்லா பாருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மேடம் நீங்களே பாருங்கள், ஃபுல்லாக நகை கருத்து போயிருக்குது, எண்பது பவுன் மேடம், எல்லாமும் வந்து சொக்க தங்கம், ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த நகையை நாங்கள் போட்டோம் என் பிள்ளை கல்யாணத்துக்கு. இப்போது அதில் பாருங்கள் எல்லாமும் முக்கால்வாசி வந்து கருத்து போயிருக்குது, ஏதோ பண்ணிட்டாங்க மேடம் இவங்க எங்கள் நகையை, நீங்கள் தான் எப்படினாலும் எங்கள் நகையை வந்து மீட்டு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் பாண்டியனோட குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா
நம்ம கோமதி இருந்துக்கிட்டு இவங்க கொடுத்த நகையை அப்படியே வந்து நாங்கள் கொடுத்துட்டோம், அதில் நாங்கள் எதுவுமே தொடக்கூட கிடையாது, இவங்க தேவையில்லாமல் எங்கள் மேலே பழிய தூக்கி போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனாலுமே பாக்கியம் இருந்துக்கிட்டு வாய்க்கு வந்த மாதிரியெல்லாம் பேசுகிறாங்க. நம்ம மீனா பார்த்தீங்கன்னா பொறுத்து பொறுத்து பார்க்குறாங்க. அப்புறம் பொங்கி எழுந்துடுறாங்க. அடச்சி வாயை மூடுங்க, ஏன் இப்படி அபாண்டமாக பழிய தூக்கி போடுறீங்க மேடம்? உண்மையை நான் சொல்கிறேன், இவங்க எண்பது பவுன்லாம் தங்க நகை போடலை, இவங்க வெறும் எட்டு பவுன் மட்டும்தான் தங்க நகை போட்டாங்க, மற்ற எல்லாமும் வந்து கவரிங் மட்டும்தான். இந்த விஷயம் முன்கூட்டியே எனக்கும் தெரியும், எங்கள் வீட்டில் இருக்கிற ராஜிக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்த சொல்கிறாங்க. ஆனாலுமே பாக்கியம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து திருப்பிடுறாங்க. ஏம்மா அப்படிலாம் அபாண்டமாக பொய் சொல்லிட்டு இருக்கிற, இப்படிலாம் உன் குடும்பத்துக்காக வந்து புகுந்த வீட்டுக்காக இப்படிலாம் வந்து நீ பேசக்கூடாது. நாங்கள் கவரிங் நகையை போட்டால் கவரிங் நகையா தங்க நகையா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத அளவுக்கா வந்து உங்கள் குடும்பம் இருக்கிறாங்க. நீங்களே சொல்லுங்கள் மேடம், இந்த காலத்தில் வந்து நகையை வந்து உரசி பார்த்து தான் வந்து அது தெரிஞ்சுக்கணுமா? பார்த்தாலே வந்து தெரியாதா? இவங்க என்ன அவ்வளோ முட்டாள் குடும்பமா? இவங்க சொல்கிறது எல்லாமும் பொய் மேடம். நீங்கள் தான் எனக்கு வந்து நியாயம் வாங்கி கொடுக்கணும். என் பொண்ணையும் வந்து வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. என் பொண்ணை எப்படினாலும் வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் என்னென்னமோ பண்ணேன். ஆனால் அது எதுவுமே வந்து கை கொடுக்கல. இப்போ பாருங்கள், இந்த நகையை வச்சு தான் நாங்கள் எங்கள் குடும்பத்தை வந்து எப்படியோ கொண்டு போகலாம் அப்படின்னு நினச்சோம். இப்போ அதுலேயுமே இவ்வளோ பெரிய ஒரு ஃப்ராடுத்தனம் நடந்திருக்குதுன்னா எப்படி மேடம் என்னால் தாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கதறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம மீனா வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறது பொய் தான் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வேணால் இவங்க பொண்ணுக்கிட்ட வேணால் வந்து விசாரிங்க மேடம், அப்போ தான் உண்மை தெரியும். இவங்க இந்த மாதிரி தான் வந்து அடுத்தடுத்து பொய் மேலே பொய்யா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மயிலை வந்து ஸ்டேஷனுக்கு வர சொல்லி விடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மீனாவை கூப்பிட்டு கோமதி பாண்டியன் எல்லாருமே பேசுகிறாங்க. என்ன மீனா, இவங்க என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவங்க போட்ட நகை வந்து கவரிங் அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. மீனா நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. மன்னிப்புமே கேட்குறாங்க. வேணும்னே நாங்கள் இந்த விஷயத்த மறைக்கல, எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, அந்த டைமில் எங்களுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக தான் இருந்தது. ஆனால் மயிலக்காவை கொஞ்சம் பாவமாக பாவம் பார்த்து தான் அவங்க வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக நாங்கள் அமைதியாக இருந்துட்டோம். அது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து எனக்கு வந்து தோணுது அப்படின்னு சொல்லிட்டு மயில் இருந்து நம்ம மீனா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோமதி இருந்துக்கிட்டு அப்படியே தலையில் அடிச்சுக்கிறாங்க. மீனா இப்படி நீ பண்ணுவேன்னு சொல்லிட்டு நினச்சி கூட பார்க்கல, ராஜியை விடு, அவள் வந்து சின்ன பொண்ணு, உன்னை விட நீ தானே கொஞ்சம் மெச்சூரிட்டியாக இருக்கணும். அன்னைக்கு கூட நான் கேட்டலை, நீங்களும் எதுனாலும் மறைக்கிறீங்களா விஷயத்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்டப்போ கூட இந்த விஷயத்த சொல்லியிருந்துருக்கலாம்ல. இல்லைன்னா அடுத்தடுத்து இந்த குடும்பம் எவ்வளோ பொய் புகாரை கொடுத்து நம்மளை எவ்வளோ கஷ்டப்படுத்துனாங்க நம்ம குடும்பத்தை, அப்போவாச்சும் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்திருக்க கூடாதா? முன்கூட்டியே வந்து இந்த விஷயத்த சொல்லியிருந்தா இப்போது நம்ம வந்து தவிச்சு போய் நிற்போமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம மீனா இருந்துக்கிட்டு இங்கே பாருங்கள், மயிலக்கா வரட்டும், அவங்க மட்டும் மாற்றி சொல்லட்டும், அப்புறம் பார்த்துக்கலாங்கத்த, நம்ம மேலே எந்த தப்புமே இல்லை, அவங்க தான் அடுத்தடுத்து வந்து பொய் சொல்கிறாங்க, நம்ம எதுக்காக பயப்படணும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாண்டியன் இருந்துக்கிட்டு என்னப்பா இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு மாதிரி வெக்ஸ் ஆயிடுறாரு. இன்னொரு பக்கம் சரவணன் இருந்துக்கிட்டு பாக்கியத்தை வந்து வெளுத்து வாங்குறாங்க. இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் நீங்கள் அடுத்தடுத்து வந்து பழியை தூக்கி போட்டுட்டு இருக்கிறீங்க, இது நல்லதுக்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கப்பா, உங்ககிட்ட பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது, நீங்களா ஒரு ஆம்பளையா, கட்டிட்டு போன பொண்டாட்டியை வந்து சரியாக பார்த்துக்க துப்பு இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் ஓவராக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம சரவணனும் பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மயில் வந்து வேக வேகமாக ஸ்டேஷனுக்கு வராங்க. ஸ்டேஷனுக்கு வந்த மயிலுக்கிட்ட பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் மேடம் வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையா, நீங்கள் வந்து எண்பது பவனும் ஒரிஜினல் நகை தான் போட்டிங்களா, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. மயில் அப்படியே பார்த்தீங்கன்னா திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறாங்க. மயிலுக்கிட்ட பாக்கியம் போயிட்டு, மயில் என்ன மயில் தயங்கி போயிட்டு நிற்கிற, சொல்லு மயில், உண்மையை சொல்லு மயில், இல்லைன்னா வந்து அவ்வளோதான், நம்ம மொத்த குடும்பமும் நடு ரோட்டுக்கு போக வேண்டியதான், யோசிக்காத, அந்த குடும்ப பாவம்லாம் நினைக்காத, நம்ம எல்லா நகையுமே அவங்க வந்து இப்போது எடுத்துக்கிட்டாங்க, மாற்றிட்டாங்க, நம்ம என்ன பண்ணுறது சொல்லு, உன் தங்கச்சி கல்யாணத்துக்கெலாம் நம்ம என்ன பண்ணுறது, அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த நகையெல்லாம் போட்டேன், சொல்லிடு மயில், உண்மையை சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் மயிலுக்கு வந்து ரொம்பவே தயக்கமாக இருக்குது. ஏன்னா அவங்க அம்மா சொல்கிறது பொய் அப்படின்னு சொல்லிட்டு மயிலுக்கு நல்லாவே தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா மீனா இருந்துக்கிட்டு, அக்கா நீங்கள் ஆல்ரெடி தப்பு பண்ணிட்டீங்க, செய்யாத தப்புக்கு குடும்பத்தை வந்து கோர்ட்டு ஜெயிலு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டீங்க. இப்போ இந்த நகை விஷயத்தில் மட்டும் நீங்கள் பொய் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அந்த கடவுளே உங்களை வந்து மன்னிக்க மாட்டார். உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இது, இதை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க, உண்மையை சொல்லுங்கள், உண்மை எதுவோ அதை சொல்லுங்கள், நான் வந்து உங்களை பொய் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் வற்புறுத்த கிடையாது, உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொல்கிறேன். உங்கள் அம்மா பேச்சை மட்டும் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையே மொத்தமாக வந்து நாசமாக போயிடும். இப்போ உங்கள் அம்மா பேச்சை கேட்டு தான் இப்போது இந்த நிலமையில வந்து நிற்கிறீங்க மயிலக்கா, இனி வந்து நீங்கள் சொல்கிறது தான், நான் எதுவுமே பேசலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம மீனா இருந்துக்கிட்டு உடனே பாக்கியம் இருந்துக்கிட்டு, நீங்கள் பாருங்கள் மேடம், உங்கள் ம உங்கள் முன்னாடியே என் பொண்ணோட மனசை எப்படிலாம் பேசி இந்த பொண்ணு மாற்றுதுன்னு சொல்லிட்டு, மயிலு நீ யார் என்ன பேசினாலும் அதெல்லாம் காதில் வாங்கிக்காத, நம்ம குடும்பத்தை யோசி, இந்த நகை எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு தெரியும், சொல்லு மயிலு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம இன்ஸ்பெக்டர் மேடம் இருந்துக்கிட்டு கொஞ்சம் எல்லாரும் அமைதியாக இருக்கிறீங்களா, தயவு செஞ்சு கத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மயிலுக்கிட்ட, இங்கே பாருங்கம்மா தங்கமயிலு, ஒ ஒழுங்கு மரியாதையாக உண்மையை சொல்லுங்கள், இந்த விஷயத்துலையும் நீங்கள் வந்து எதனால ஏமாத்துனீங்கன்னா அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சரவணன் முகத்தை பார்க்குறாங்க மயில். அது மட்டும் இல்லாமல் நம்ம கோமதி பாண்டியன் எல்லார் முகத்தையுமே பார்க்குறாங்க. இங்கே மயில் வந்து நம்ம யோ மயில் யோசித்து பார்க்குறாங்க.
அம்மா பேச்சை கேட்டால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை வந்து மொத்தமாக நாசமாக போயிடும். ஆல்ரெடி அம்மா பேச்சை கேட்டு தான் நம்ம இந்த நிலமையில வந்து நிற்கிறோம். எல்லாருமே நம்மளால் கஷ்டப்பட்டுட்டாங்க. இதுக்கு மேலேயும் இப்படி ஒரு கேவலமான விஷயத்த பண்ண வேணாம், பொய் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மயிலும் முடிவெடுத்துறாங்க. இன்ஸ்பெக்டர் மேடம், இந்த மாதிரி எங்கள் அம்மா சொல்கிறது எதுவுமே உண்மை கிடையாது. அவங்க போட்டுவிடுறது எல்லாமும் வந்து கவரிங் தான், எட்டு பவுனை த தவிர மற்ற எல்லாமும் கவரிங் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மயில் வந்து உண்மையை போட்டு உடைச்சிட்றாங்க. இங்கே பாக்கியத்துக்கு பெரும் அதிர்ச்சியாக இருக்குது. ஏ மயில், அவங்க உன்னை வந்து மிரட்டினாங்களா? ஏண்டி இப்படி வந்து நீ பொய் சொல்லிட்டு இருக்கிற? அம் இப்போ அம்மா சொன்னது பொய்யாலாம் ஆயிரும், ஏன் மயில் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. அம்மா போதும் நிப்பாட்டுமா, நீ பண்ணதெல்லாம் போதும். அவங்கள எதுக்காக நீ இப்படிலாம் வந்து கஷ்டப்படுத்துகிற? செய்யாத தப்புக்கு அவங்க எதுக்காக தண்டனையை அனுபவிக்கணும்? ஆனால் நீ பண்ணுறதெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. நீ என் வாழ்க்கையை சரி பண்ணுறதுக்காக தான் எல்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு நானும் அமைதியாக இருந்தேன். ஆனால் நீ பண்ணுறது அடுத்தடுத்து ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்குது. இன்ஸ்பெக்டர் மேடம், நடந்தது இதுதான். எங்கள் அம்மா சொல்கிறது மொத்தமும் பொய். நான் நான் தான் உண்மையை சொல்லிட்டேல, அவங்க மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இன்ஸ்பெக்டர் மேடம் வந்து செம்ம கோவத்தோட பாக்கியத்தை பிடிச்சி திட்டுறாங்க. ஏம்மா நீலாம் ஒரு பொம்பளையா, எதுக்காக இந்த மாதிரி வந்து எங்களை எங்கள் டைமை வந்து வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிற? அடுத்தடுத்து இப்படிலாம் வந்து நீ அவங்க மேலே வந்து பொய் புகார் கொடுக்கறது ரொம்பவே தப்பானது. நீ பண்ண வேலைக்கு உங்கள் குடும்பத்தை தான் இப்போ வந்து நாங்கள் ஜெயிலில் தூக்கி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியம் இருந்துக்கிட்டு அப்படியே சமாளிக்கிறாங்க. மேடம் என்னன்னு தெரியலை, என் பொண்ணு கடைசி நேரத்தில் இப்படி காலை வாரி விடுறா. நடந்தது இதுதான், நான் சொல்கிறதா உண்மை, அவள் ஏதோ புகுந்த குடும்ப பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ராஜி, மீனா, அப்புறம் சரண் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பாக்கியத்தை வந்து கிழிச்செடுக்கிறாங்க. அடைச்சி வாயை மூடு, நீ எல்லாம் ஒரு பொம்பளை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே திட்டுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மயிலு சொன்ன உண்மையால பார்த்தீங்கன்னா பாண்டியன் குடும்பத்து மேலே இந்த நகை விஷயத்துலையும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் மேடம் தெரிஞ்சுக்கிட்டு வார்ன் பண்ணி விட்றாங்க பாக்கியத்தை தான். இங்கே பாரும்மா, இனி வந்து நீ ஏதாச்சும் இந்த மாதிரி பொய்யான ஒரு விஷயத்த பண்ணேன்னா அவ்வளோதான் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே மயிலு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுதுட்டு போயிட்டு பாண்டியன் குடும்பத்துக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. எதுவுமே வந்து நான் வேணும்லாம் பண்ணலை, அம்மா பேச்சை கேட்டு பண்ணது தான் பண்ணது தப்பு. அப்போலேருந்து இப்போ வரைக்குமே அவங்க அம்மா பேச்சை என் அம்மா பேச்சை கேட்டுட்டேன். அதுவும் வந்து என் வாழ்க்கைக்காக தான் வந்து நான் கேட்டேன். உங்கள் எல்லாரையுமே எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ வரைக்குமே எப்படினாலும் வந்து நீங்கள் என்னை ஏற்றுக்க மாட்டீங்களா? மறுபடியுமே வந்து நான் அவர் கூட வாழ்ந்துட மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து மனசார நினச்சிட்டு இருக்கிறேன். தெரிஞ்சோ தெரியாமலேயோ ஏதோ பொய் சொல்லிட்டோம், உங்களை கஷ்டப்படுத்திட்டோம், தயவு செஞ்சு என்ன எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மயிலு போயிட்டு பொசுக்குன்னு வந்து பாண்டியன் பாண்டியன் கோமதி எல்லாரும் கால்லையுமே விழுந்துடுறாங்க. இங்கே நம்ம பாண்டியன் கோமதி இருந்துக்கிட்டு ரொம்பவே வந்து கலங்கி போயிட்டு தான் நிற்கிறாங்க. இங்கே பாண்டியன் கிட்ட ரொம்பவே மன்னிப்பு கேட்குறாங்க மயில் இருந்துக்கிட்டு, மாமா மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க மாமா, மற்ற எல்லாரையும் விட நீங்கள் வந்து என் மேலே பயங்கர பாசத்தில் தான் இருந்தீங்க, அதுக்கு த தகுதியானவன் நான் இல்லாமல் போயிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த டைமில் வந்து நம்ம கோமதி அழுகுறாங்க. உன்னை எவ்வளோ நாங்கள் நல்லா பார்த்துக்கிட்டோம், எங்களை போயிட்டு இந்த அளவுக்கு நீ வந்து கஷ்டப்படுத்திட்டேல மயில், நினச்சி கூட பார்க்கல, கொஞ்சம் கூட உனக்கு மனசு உறுத்தலையா,
நான் எங்களை ஜெயிலுக்கு நீங்கள் நீ போக வச்சுட்டே இல்லை, அப்படி என்ன நாங்கள் தப்பு பண்ண சொல்லு, எல்லா தப்பும் நீங்கள் தானே பண்ணீங்க, நாங்கள் வாயை மூடிட்டு இருந்ததுக்கு தான் எங்களுக்கு இவ்வளோ பெரிய தண்டனையா, நினச்சிருந்தா அடுத்த நிமிஷமே உங்கள் மேலே நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம், வேணாம் சொல்லிட்டு தானே இருந்தோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மயில் இருந்துக்கிட்டு மன்னிச்சிடுங்க அத்தை, எதுவும் வேணும்னே பண்ணலை, எனக்கு புத்தி இல்லாமல் என் அம்மா பேச்சை கேட்டு பண்ணிட்டேன், ஓ நீங்கள் எல்லாருமே என்னை நல்லா பார்த்துக்கிட்டீங்க, உங்கள் வீட்டு பொண்ணு மாதிரி, உங்கள் எல்லாரையுமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மயில் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரவணன் இருந்துக்கிட்டு இங்கே பாரு, உன்னை வந்து எப்போதுமே எக்காரணம் கொண்டு உன்னை மன்னிச்சு என் மனைவியெல்லாம் ஏற்றுக்க வாய்ப்பே கிடையாது, ஏதோ அந்த ஒரு விஷயத்தில் நீ உண்மையை சொல்லிட்ட, அதனால நீ பண்ண எல்லா விஷயமும் வந்து சரியாகாது, எதையுமே நாங்கள் மறக்க மாட்டோம், உன்னை பார்த்தாலே எனக்கு ரொம்பவே கோவம் கோவமாக தான் வருது, வாங்கப்பா வாங்கம்மா, இவகிட்டலாம் என்ன பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சரவணன் வந்து தான் ஃபேமிலியை கூட்டிகிட்டு வந்து கிளம்புறாங்க. எங்கள் மீனா இருந்துக்கிட்டு மயிலுக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, ரொம்ப தேங்க்ஸ்க்கா, உண்மையாகவே இந்த விஷயத்தில் கொஞ்சம் நீங்கள் மனிதாபிமானத்தோடு நடந்துக்கிட்டீங்க, உங்கள் அம்மா பேச்சை கேட்டு இந்த விஷயத்தில் நீங்கள் வந்து பொய் சொல்லியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நான் சும்மாவே விட்டுருந்துருக்க மாட்டேன், போதும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நடக்கிறது நடக்கும், நீங்கள் அவசரப்பட்டு இந்த மாதிரி அடுத்தடுத்து உங்கள் அம்மா பேச்சை கேட்குறனால வந்து எந்த யூஸுமே கிடையாது, இதனால் வந்து உங்கள் மேலே எல்லாருக்குமே கோபம் கோபமும் அதிகமாகும், அதே சமயம் உங்களை வந்து அவங்க அடியோடு வெறுக்கிற மாதிரி ஒரு மனநிலைமையும் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே கிளம்பிடுறாங்க. இங்கே பாக்கியம் வந்து மயிலு மேலே செம்ம கோவத்தில் இருக்கிறாங்க. அப்புறம் சக்திவேல் முத்துவேல் இருந்துக்கிட்டு பாக்கியத்தை பிடிச்சி செம்மையாக திட்டுறாங்க. ஏம்மா உனக்கு அறிவே கிடையாத, ஒரு அளவுக்கு தான் நாங்களும் பொறுத்துக்க முடியும், இனி இப்படிலாம் பண்ணேன்னா உங்களை உன்னை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டிட்டு போகிறாங்க. இங்கே வந்து பாக்கியம் வந்து செம்ம கோவத்தோட வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு மயிலை பார்த்தீங்கன்னா செம்மையாக வெளுத்து வாங்குறாங்க. மயிலுமே பார்த்தீங்கன்னா பாக்கியத்தை வந்து செம்மையாக கிழிச்செடுக்கிறாங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் செம்ம சூப்பரான ட்விஸ்டெல்லாம் வந்து நடக்க போகுது. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.